இது அற்புதமான நிகழ்வுக்கு மாயா அந்த மாயார்கள் ரொம்ப ஸ்பெஷல் ஏன்னா பக்கத்தோடு தான் நான் ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு தேங்க்யூ சார் தேங்க்யூ சார் மேலே சார் டேட் தெரியாது சார் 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 எனக்கு இல்லை அவன் விஜய் சாரை பற்றி பேசுறதுக்கு சொல்றதுன்னு தெரியலாம் கிடையாது சார் விஜய் சார் வந்து அவங்க வந்து நான் இன்னும் சொல்லியிருக்கேன் விஜய் சார் வந்து ஒரு மிகப்பெரிய மிகப்பெரிய ஒரு பீக்கு விஜய் விஜய் சார் வந்து பீக்கில் இருக்கவங்க நான் வீக்ல இருக்கவேன் சாதாரண ஆளு ஸோ அவங்கள அவங்க அவங்க இது பண்ணாலும் சரியாக தான் இருக்கும் அப்படி அப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு லெஜெண்டை பத்தி பேசுற அளவுக்கு சார் சார் இந்த சார் என்ன சார் இதை கேள்வி நான் அவ்வளவு பெரிய ஆளா இல்ல சார் நான் சாதாரண மனுஷன் சார் அழைப்பு கொடுக்கிற அளவுக்கு நான் சார் தெரியாது அந்த அளவுக்கு எனக்கு அது அரசியல் அதெல்லாம் எனக்கு அறிவு இல்லை சார் எனக்கு அந்த அளவுக்கு சார் ஆமாம் சார் நமக்கு இந்த உதவி விடிய போய் நான் முன்னாடி சொன்ன மாதிரி நமக்கு பதவி ஆசை அப்படிலாம் அது தெரியாது எனக்கு அது அந்த அளவுக்கு எனக்கு சென்சோ இல்ல இதுவே எனக்கு போதும் எப்படியே தோணுது சார் ஆமாம் சார் சார் நான் சயம் கிளைஞ்சரா சார் அவங்க படம் அவங்க அந்த அடிக்கும் போது நான் வந்து டிவி பாத்துட்டு இருந்தேன் சார் நான் என்னதான் சயம் கலைஞர் இருக்கேன் ஆமா சார் அது அது ஒரு சார் இது மாதிரி நிறைய தேவைகள் இருந்துச்சு நான் இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கேன் சோ இதுக்கு முன்னாடி ஒரு உதவி செய்யும்போது ஒரு பிரைவேட் வந்து நிறைய காசு கேட்டாங்க அதனால அந்த ஆம்புலன்ஸ் ஏற்ற முடியாம ஒருத்தவங்க கஷ்டப்பட்டாங்க சோ அதை பார்த்து நம்ம ஃப்ரீயா பண்ணு நினைச்சு தான் சார் இந்த அஞ்சு ஆம்புலன்ஸ் ஆமா சார் சார் அதாவது சார் அப்படிலாம் இல்ல சார் ஆசையோ அது எதுவுமே எதுவுமே இல்ல சார் என்னால முடிஞ்சது நம்ம மக்கள் தான் வாழ வைக்கிறாங்க அவங்க தான் வந்து என்ன இந்த அளவுக்கு ஓகே இந்த பையன் ஏதோ பண்றாங்க மக்கள் இல்ல ஒரு லெவலாம் இங்க வந்துருக்கு என்னால முடிஞ்சு மக்கள் என்ன செய்யணும் அது வந்து இப்ப எப்படி சொல்லுது பாலிடிக்ஸ் அது எனக்கு தெரியாது நான் இப்பதான் இன்ஸ்டாகிராம் ப்ளூடிக் வரையும் வந்துருக்கிறேன் இந்த இடத்துல சொன்னேன் சோ எனக்கு சேவை தான் சார் போதும் அந்த அரசியல் அதான் தெரியாது சார் அந்த அளவுக்கு எனக்கு சென்சும் இல்லை சார் அது பெரிய விஷயம் அந்த பெரிய விஷயம் தாக்குப்பிடிக்க அளவுக்கு எனக்கு சார் இல்லை சார் அது இங்க தொடர்ந்து சார் இருப்பேன் அது என்ன என்ன விஷயம் நடந்தாலும் என்னால முடியும் நான் பண்ணிட்டு தான் இருப்பேன் நான் பத்து ஆம்பிள் சார் சொன்னேன் கூடி அஞ்சு முடிச்சுட்டு பாதி முடிச்சுட்டு இன்னும் மீதி முடிப்பேன் அதை தாண்டி அந்த இலக்கை முடிச்சிட்டு அடுத்த ஒரு இலக்கு வச்சு நிறைய போன ஆசை இருக்கு சார் கண்டிப்பா பண்ணுவேன் சார் ஆமாம் ஆமா சார் ஆமா சார் அது என்னன்னா சார் நிறைய நான் சொன்ன மாதிரி தான் இப்போ சமீபத்தில் கூட ஒரு இவருக்கு எப்படி இவ்வளோ காசு கிடைக்குது இவருக்கு எப்படி இவ்வளோ விஷயம் பண்ணுறாரு எப்படி பண்றாருன்னா நிறைய பேர் வந்து நான் உள்ள போய் பார்க்கும்போது எனக்கு தெரியுது நான் அன்னைக்கு சொன்னேன் ப்ரைவேட் ஐடி விங் அப்படின்னு சொல்லி போட்டு இது பண்ணுறாங்க அது எப்படின்னா ஒருத்தவங்கள்ட்ட காசு கொடுத்து காண்ட வெளிப்படுத்துகிறாங்க என்கிட்டே காசு கொடுங்க நான் என்னை பற்றி காண்டை வெளிப்படுத்துகிறேன் அந்த காசை வச்சு நான் செமஸ்டர் காசு ஃபீஸ் கட்டணும் சொன்னேன் அந்த காசை வச்சு செமஸ்ட் பீஸ்ல எங்கள் முதியோர் ஹோம் இருக்குது அந்த ஹோமுக்கு ஒரு மாதம் டேப்லெட் கூட வாங்கலாம் ஸோ காசை வந்து நீங்கள் வந்து காண்டை வெளிப்படுத்தாமல் என்கிட்ட கொடுத்தீங்கன்னா அதை டேப்லெட்டாக இது பண்ணி நான் அவங்களுக்காக யூஸ் பண்ணுவேன் ஸோ நிறைய பேர் அதை அப்படிதான் தான் சார் மக்கள் அதை நான் சொல்றதுக்கு முன்னாடியே மக்கள் எல்லாருமே அதுக்கு ரீப்ளை பண்ணிடுறாங்க ஸோ மக்களுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப நன்றி அவங்களுடைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் எல்லாம் நான் கொண்டு போகிறது ஸோ உங்களுக்கு நான் கடைசியில் உண்மையாக இருக்கும்னு நினைக்கிறேன் உண்மையாக நினைக்கிறேன் கண்டிப்பாக பண்ணுவேன் இது இந்த திரும்பவும் சொல்கிறேன் ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் சொல்கிறேன் எனக்கு எந்த விதமான அரசியல் நோக்கம் இதுல கிடையவே கிடையாது கிடையவே கிடையாது நீங்க கேட்குறீங்க அரசியல் நோக்கம் கிடையாது அன்பின் ஏக்கம் மட்டும்தான் எனக்கு அரசியல் நோக்கம் கிடையாது சார் ஒவ்வொருத்தரும் சார் ஒவ்வொருத்தரும் சார் ஆமா சார் அஞ்சு அஞ்சு வயசு பயன்ட்டு நான் கத்துப்பேன் உங்கள்ட்டே கத்துப்பேன் எல்லாருமே ரோல் மாடல் தான் சார் என்ன பொறுத்த வரைக்கும் சார் ரொம்ப நன்றி சார் தேங்க்யூ சார் ஏதாவது ரொம்ப நன்றி சார் சார் அடுத்த ஒரு அடுத்த ஒரு இளைஞர்கள் தான் எனக்கு அட்வைஸ் பண்ணும் சார் நான் அவங்களா தெளிவாதான் சார் இருக்காங்க கண்டிப்பா அவங்க அட்வைஸ் பண்ண நான் ஏத்துக்கணும் சார் கண்டிப்பா சார் தேங்க்யூ சோ மச் சார் நன்றி சார் தேங்க்யூ சார்